வையகமெல்லாம் உரலதாக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி
மெய்யனும் மஞ்சள் நீரைய அட்டி மேதகு தென்னன் பெருந்துறையா.
செய்யதிருவடி பாடி பாடி செம்பன் உலக்கை வலக்கை பற்றி
ஐயன் அணி தில்லை வாணனுக்கே ஆட பொற்சுண்ணம் எடுத்து நாமே.
முத்தனி கொங்கைகள் ஆட ஆட மொய்கூல வண்டினம் ஆட ஆட
சித்தம் சிவனோடு ஆட ஆட செங்கையல் கண்மணி ஆட ஆட
வித்தெம்பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட
அத்தன் கருணையோடு ஆட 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 பொற்சுண்ணம் எடுத்து நாமே.
ஆட பொற்சுண்ணம் இழித்து நாமே.
ஆட பொற்சுண்ணம் எடுத்து நாமே.